அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இன்னொரு மதன் ரவிச்சந்திரனை கண்டுபிடிச்சிருக்கேன், வந்திருக்கேன், என் வாழ்க்கையில வந்து பண்ணிட்டு வந்துட்டு போயிருக்காருன்னு சொல்லியிருந்தேன். அது பற்றிய வீடியோ தான் இது. என்னன்னா, ஒரு ஆறு மாசம் இருக்கும். ஆறு மாசம் வந்து முன்னாடி வந்து மயிலாப்பூர்ல ஒரு யாரோ ஆர்எஸ்எஸ் காரங்க வீடு கொடுத்துருக்காங்க, வாடகைக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி என்ன அங்க வர சொன்னாரு கல்யாணராமன். வர சொன்னாரு. நான் நேரா போயிருந்தேன். போயிருந்த இடத்துல அவர் வந்து போயிருந்த இடத்துல அவர் வந்து இந்த வீட்டை வந்து ஸ்டூடியோ மாதிரி ரெடி பண்ணணும், அதை உண்டான வேலையில பார்க்கணும். ஸோ இப்போ நீங்க நம்ம சேனல், ஓன் சேனல், எனக்கு ஒரு அரசியல் பழகுன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அந்த சேனல்லையும் இங்கேயே கொண்டு வந்து வை, இங்கே வச்சு ஷூட் பண்ற மாதிரி வச்சுக்குவோம், ரெடி பண்ணணும். இதே மாதிரி வேற நம்ம தெரிஞ்சவங்க ஆட்களையும் இங்கேயே வச்சு பண்ற மாதிரி ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ உன் கேமரா எல்லாத்தையும் திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இங்கே இது பண்ணு அப்படின்னு கேட்டப்போ சொன்னாரு. சொன்னதுக்கு அப்புறம் என் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து தொர்ராஜுங்கிற பையன், அவனையும் கூட்டு போயிருந்தேன். சரி நான் யோசிச்சுட்டு சொல்றேன்னு வந்துட்டேன். நான் அந்த பையனுக்கு சுத்தமா இஷ்டம் இல்லை, அங்க கேமரா வச்சு அங்க வச்சு ஷூட் பண்றதுக்கு இஷ்டமே இல்லைங்கிறனால சரின்னு சொல்லிட்டு அவன் முடியாது, அதெல்லாம் வேலைக்காகாதுன்னு அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சுக்கிட்டு இருந்தான். நானும் தட்டி கழிச்சுக்கிட்டே இருந்தேன் இவர்கிட்ட. இவர் பேசுறப்பெல்லாம் இப்போதைக்கு பாக்குறேனே பாக்குறேன்னு சொல்லி ஒரு நாள் ஃபோன் பண்ணி, என்ன நான் கேட்டால் கேமரா தர முடியா, எனக்கு அது உரிமை இல்லையா, ஒழுங்கா வந்து கேமரா கொடுக்க சொல்லு அப்படின்னு சொன்னான். அப்போ நான் சொன்னேன், ஆனா கேமரா வந்து அந்த பையனுக்கு அங்கே வச்சு எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, கேமரா வேணா தாரேன், பத்து நாள் பதினஞ்சு நாள் ஷூட் பண்ணுங்க, பத்து பத்தோ பத்து நாளோ பதினஞ்சு நாளோ ஷூட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அவன் தேவைப்படும் போது எடுத்துட்டு போய் எங்கே வெளியே வெளியே இடத்துல ஷூட் பண்ணுவான், உங்களுக்கு தேவை இருக்கும்போது திருப்பி கொண்டு வைக்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி சில்லற ரூபாக்கு ஒரு ஒன்றரை ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சேனலை ஆரம்பிக்கும் போது வாங்கின கேமரா அதை கொண்டு கொண்டு போய் கொடுத்துட்றா அப்படின்னு சொன்னேன். அவனுக்கு கொடுக்குறதுக்கு இஷ்டம் இல்லை. சரி கொண்டு போய் கொடு, பத்து நாள்ல பத்து நாளுங்கிறது மேக்ஸிமம் இருபது நாளையா தந்துருவா தானே அப்படின்னு சொல்லி கொடுக்க சொல்லிட்டேன். கொடுத்துட்டான். கொடுத்துட்டு ஒரு இருபது நாள்ல இருந்து மாத்தி மாத்தி போன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்போ தாரேன் அப்பம் தாரேன், இங்க இருக்குது அங்க இருக்குதுன்னு சொல்லி இழுத்துக்கிட்டே இருந்தாரு. அப்போ என்னடா இந்த மாத்தி மாத்தி எனக்கு சொல்லுவான் இந்த மாதிரி இருக்கேன்னோன்னா, நீ ட்ரை பண்றா, நான் கேட்கறது நல்லா இருக்காது. அப்பதான் இவர் வந்து இந்த சண்டை கிண்டை போட்டுக்கிட்டு Annamalai யை திட்டிக்கிட்டு கட்சியை விட்டு வெளியே போயிட்டு, இந்த நேரத்துல நான் பேசணும்னா நம்ம இதுக்காண்டி பேசுற மாதிரி தெரியும் அப்படிங்கிறக்காண்டி நான் பேசவே இல்லை.
கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடியில இருந்து அவர் ஃபோன் பண்றதை எடுக்கிறதே இல்லை. அந்த பையன் ஃபோன் பண்ணா அட்டன் பண்றதே இல்லைன்னு சொல்லி என்கிட்ட சொன்னான். என் ஃபோனே அட்டன் பண்ண மாட்டேக்காரு. அவருக்கு அந்த அவருக்கு தாம்பரத்துல தான் அவர் வீடு, அவர் ஃபேமிலி அங்க இருக்குன்னு சொன்னாங்க. அது எங்கன்னு தெரிய மாட்டேங்குது, ஏன்னா கண்டே பிடிக்க முடியலன்னா ஃபோனே எடுக்க மாட்டேக்காரு அப்படின்ன உடனே நான் ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி இருந்து நான் ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறேன். முத தடவை நான் கால் பண்ணும்போது அவர் எடுக்கல. அதுக்கப்புறம் வந்து அவர் எனக்கு கால் பண்ணியிருக்காரு. நான் கொஞ்சம் வேலையா இருந்தனால நான் எடுக்கல. அதுக்கப்புறம் தொடர்ந்து மாத்தி மாத்தி ரெண்டு நாள் விட்டு ஒரு மூணு தடவை கால் பண்ணியிருக்கேன். அவர் என் ஃபோனும் அட்டன் பண்ணல. பண்ணலன்னொடனே ஒரு ஆர்எஸ்எஸ்ல நமக்கு தெரிஞ்ச அக்கா ஒருத்தர் இருக்காங்க. அந்த அக்காவை வச்சு இவர்கிட்ட பேச சொன்னேன். நாங்கள் ஒரு ஓடிடி ஒன்று ஆரம்பிக்க போகிறோம், உண்மை நாங்கள் நானும் ஒரு நாலு பேர் சேர்ந்து ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கு கேமரா வேண்டி இருக்குன்னு என்கிட்ட சொல்லும்போது நீங்களே கேளுங்கக்கா, என் தரமாட்டுக்காரு, இப்படியே இழுத்து அடிச்சிட்டு இருக்காருன்னு அவர் வந்து அந்த அக்கா ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. பேசும்போது இவர் என்ன சொன்ன வார்த்தை வந்து, கேமரா வந்து என்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான், வேலைக்கு வந்திருந்தான், சபரிமாணிக்கம் என்று கோயம்புத்தூர்கார பையன், அவன் வந்து களவாண்டுட்டு போயிட்டான் கேமராவை, இருபத்தாறாம் தேதி களவாண்டுட்டு போயிட்டான். அவனை பிடிக்கிறக்காண்டி நான் இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், என் ஃபோன் என்ன ரீச், அவனை என்னால் ரீச் பண்ண முடியல, அவன் தலைமறைவா இருந்துகிட்டு இருக்கான், அதனால அவனை பிடிக்க முடியல அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அந்த அந்த அக்கா என்கிட்ட சொன்னாங்க. தகவல் தெரிஞ்ச உடனே நான் வந்து இமீடியட்டா, எனக்கும் சபரிமாணிக்கத்தை ரொம்ப நாளா தெரியும், பல வருஷமா தெரியும். ஸோ எனக்கு என்னுடைய ஹிஸ்டரியை பத்தி எல்லாமே தெரியும் அவனுக்கு. அவனுக்கு வந்து நான் எப்படிப்பட்ட ஆளு, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்ன எதுனாலும் இது எப்படி பண்ணுவேன்ட்டு அவனுக்கு தெரியும். ஸோ எடுத்த எடுப்புல அவனை கால் பண்ணி கையை காலை உடச்சிரும் பார்த்துக்கோ, மரியாதையாக கேமராவை கொண்டு வந்து கொடுத்துரு, யார் கேமரா என் கேமரான்னு தெரியாம நீ பாட்டு இந்த வேலையை பண்ற அப்படின்ன உடனே அவன் சொல்றான், அண்ணன் என்னங்க என்ன கேமரா, என்ன விஷயம் பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியல, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு. கல்யாண்ராமன் தான் சொல்றாருப்பா, நீ தானப்பா கேமரா கலாண்டு போயிட்டியான்னா. கேமரா என்ன கேமரா, நான் கலாண்டுட்டு போனேனா, நான் இருபத்தி நாலாம் தேதிக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு அந்த வீட்டில் இருந்தேன், அந்த மயிலாப்பூர் வீட்டில். அப்போ அங்கே கேமரா இருந்தது. அப்போ கேட்கும்போது உங்க கேமரா அப்படின்னு தெரிஞ்சுது. அந்த கேமரா வச்சு ரெண்டு போட்டோ எடுத்தேனே தவிர இருபத்தாறாம் தேதி அந்த இடத்த விட்டு நான் காலி பண்ணிட்டு போயிட்டேன். நான் கோயம்புத்தூர் போயிட்டேன், எனக்கு சின்ன சில சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுனால. இருபத்தாறாம் தேதியில இருந்து இன்னைக்கு ஆறாம் தேதி, அதாவது முந்தா நாள் நான் பேசுறேன், ஆறாம் தேதி வந்து இன்னைக்கு வந்து வரைக்கும் என்கிட்ட அவரு தொடர்புல தான் இருக்காரு. ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு தடவை என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. என்கிட்ட அதனுடைய கால் லாக காமிக்கிறேன்.
என்கிட்ட கேமரா விஷயம் இதுவரைக்கும் ஒண்ணுமே சொன்னதில்லை அப்படின்னு சொல்லி கட் பண்ணுங்க, நான் அவர்கிட்ட பேசிட்டு வரேன்னு கட் பண்ணிட்டு ஃபோன் பண்ணியிருக்கான். எடுத்த உடனே அவர், ஏ திருட்டு நாய, என் கேமரா கலாட்டு போயிட்டு இல்லை, போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், உன்னை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண வரும்னு சொல்லி ஒரு நாலு கெட்ட வார்த்தைகளை சொல்லிட்டு கட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் ஃபோன் அடிச்சா அடிச்சா எடுக்கல. இவர் அடிச்சா, இவர் இந்த பையன் அடிக்கும்போது அவர் எடுக்கல. ஸோ இதை சொல்லிட்டு என்னென்ன திடீர்னு என் மேல திருட்டு பழி கட்டுறாரு இவரு. கேமராக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்? நான் வந்தது இருபத்தாறாம் தேதி, இன்னைக்கு ஆறாம் தேதி. இந்த பாருங்க, இவ இத்தனை தடவை அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நானு, அவர் பையன், அவரு மூணு பேரும் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. அதுல இன்னைக்கு வரைக்கும் நான் அதுல மெம்பர், அதுல உள்ள இருக்கிறேன். நானும் பதிவு போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், அதுல ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், அவங்களும் பண்றாங்க. யாருமே என்கிட்ட கேட்காம இன்னைக்கு திடீர்னு இன்னைக்கு காலையில வந்து இப்போ இப்போ வந்து நான் திருடிட்டு போனா என்ன சொன்னான்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த பையன் என்ன பண்றான், அந்த ரூம் ஸ்டூடியோல இருக்கிற பையனுக்கு ஃபோன் பண்றான். ஃபோன் பண்ணி, ஏப்பா என்னப்பா கல்யாணராமன் வந்து கேமரா அங்க இருக்க கேமரா திருடு போயிட்டு நான் திருடிட்டு போயிட்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்லி வச்சிருக்க ஜானன்ட்ட, அங்க இருந்த கேமராவை எங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது உடனே அந்த பையன் அடுத்த எண்டுல இருந்து பேசுற பையன், அந்த ஸ்டூடியோல இருக்கிற பையன் சொல்றான், கேமரா திருடு போனது எனக்கு தெரியாத, யார் சொன்னா? கல்யாணராமன் என்கிட்ட கேட்கவே இல்லையே கேமரா திருடு போச்சா என்னன்ட்டு, திருடி போனது திருடு போனச்சுங்கிறதெல்லாம் எனக்கு யாருமே சொல்லல, இது இல்லையே அப்படிங்கிறான். சோ இருபத்தாறாம் தேதி கேமரா திருடு போச்சுன்னா இந்த பையன்ட்டையும் ஸ்டூடியோல இருக்கிற பையன்ட்டையே வந்து கேமரா திருடி போனது தெரியாது, யாரு சபரிமாணிக்கத்துக்கும் தெரியாது. பத்து நாள் கழிச்சு நம்ம கேமரா நான் கேமராவை கேட்ட அந்த அக்கா கேட்ட உடனே தான் இவருக்கு வந்து கேமரா திருடு போயிருச்சு பத்து நாளைக்கு முன்னாடியேன்னு சொல்லி இப்போ இந்த இது காட்டுறாரு. எவ்வளவு கேவலமா நடந்திருக்காரு பாருங்க. ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு கேமராக்கு கேமரா திருடுறதுக்கு திருடிட்டு இப்படி ஒரு கேவலமான இது பண்ண சுத்தமா எதிர்பார்க்கல. அவர் மேல இருந்த மரியாதை எரியாதை எல்லாம் டோட்டலா போயிடுச்சு. எவ்வளவு ஒரு கேமரா திருடன் ஆகிவிட்டார் கடைசியில. அந்த அளவுக்கு ரொம்ப மட்டமான செயல். இதை என்கிட்ட வந்து வேற விதமா பேசியிருக்கலாம் அவரு. இல்லப்பா எனக்கு என்னால தர முடியாது, நான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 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 மாசமோ ரெண்டு மாசமோ கழித்தான் தர முடியும்ப்பான்னு சொல்லி இருந்தா நான் வேற எதுவும் அவர்கிட்ட எதிர்த்து பேச முடியாதுன்னு விட்டுருப்பேன். ஆனா அல்பத்தனமா இந்த மாதிரி கேமரா திருடிட்டேன், கேமரா களவு போயிடுச்சுன்னு தேவையில்லாம ஒரு பையன் மேல பழிய போட்டு அந்த பையனும் பாவம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கங்கார, என்ன பிரச்சனை என்னன்னு தெரியாம அவன் திணறிட்டு இருக்கிறான். எவ்வளவு ஒரு கேவலமான செயல் பார்த்தீங்களா? ம் இதான் இதுக்குண்டான ஆக்ஷன் எனக்கு. அதுக்கப்புறம் நேத்து முந்தா நாள் நான் வந்து ட்விட்டர் ஸ்பேஸ்ல முந்தா நாள் ட்விட்டர் ஸ்பேஸ்ல இதை பத்தி பேசிட்டு நான் வீடியோ பதிவு போட போறேன்னு சொன்ன உடனே நிறைய பேர் வந்து நிறைய பேர் இதை நான் பதிவு போட போறது தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் நிறைய பேர் அவரை பத்தி போட்டாங்க. எல்லாம் பப்ளிக் ஆயிட்டேன்னு நேற்று சாயங்காலம் எனக்கு ஃபோன் பண்ணார். நான் ஃபோன் அட்டன் பண்ணல. ஃபோன் அட்டன் பண்ணாமல் ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் அனுப்பிவிட்டேன். எப்போ நான் உங்களை தேடணுனோ அப்போ நீங்கள் என் லைனுக்கு வரல, இப்போ வந்து எல்லாம் வெளியே தெரிய வந்துட்டுன்ன பிறகு நீங்கள் வந்து வர்றீங்க. அவங்கள்ட்ட பேசுறதுக்கு எனக்கு இது இல்லை, மனமே இல்லை. ஆகையால் அந்த அக்காட்ட கேமரா விஷயம் எதுவும் பேசணும் அந்த அக்காட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் அனுப்பிச்சு விட்டேன். இவ்வளவுதான் நடந்திருக்கு. இது இது விஷயமா இன்னும் நிறைய விஷயங்கள் நான் இந்த இந்த கேமரா விஷயங்களா நிறைய இன்னும் வந்து கொண்டு இருக்குது மெசேஜ். நான் எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சிருக்கிறேன். அந்த பையனுடைய அந்த சபரிமாணிக்கத்துக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிற ஆதாரம் எல்லாமே இருக்குது. அந்த ஆடியோ மெசேஜ் எல்லாமே இருக்குது, ஆடியோ ரெக்கார்டிங் எல்லாமே வச்சிருக்கிறேன். தேவைப்பட்டால் அவர் வந்து பதில் கொடுக்கட்டும், நான் வந்து வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம்.